அனலாயிருங்கள்.
அனலா இருங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது ரொம்ப முக்கியம். ஆமை சோத்திரம். ஆவியில எப்படி இருக்கக்கூடாது? அணைஞ்சு போன மாதிரி என்ன பண்ணக்கூடாது? இருக்கக்கூடாது. நம்முடைய ஆவியில அனலா இருக்கணும். ஆவியில அனல் இருக்கிற என்ன தெரியுங்கன்னா சோத்திரம், தாவீதுட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்றாங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு என்ன பண்ணுவோம்? போவோம். அப்படின்னா உடனே துள்ளி குதிச்சு என்ன பண்றாரு? அதற்கு நேரா ஓடோடி கடந்து வருகிறார். ஏன்னா ஆவியில அந்த அனல் இருக்கிறதுனால ஆமை சோத்திர கர்த்தருடைய காரியம்னு வரும்போது அவர் உற்சாகத்தோடு என்ன பண்ணுகிறார்? சோத்திரம் அந்த காரியங்களை செயல்படுகிறார். அப்ப கர்த்தருடைய ஆலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். ஆனா ஆராதனை வேளையில எந்த அளவுக்கு கர்த்தரை நம்ம ஆராதிச்சுக்கிட்டு இருக்கிறோம், எந்த அளவுக்கு கர்த்தரை துதிக்கிறோம் சோத்திரம். அதுக்காண்டி ரொம்ப கையை தட்டுங்கெல்லாம் சொல்லல. எங்கிட்டு சுத்தியும் தேவனுக்கு பிரியமா ஆராதிச்சு அவருடைய ஆவியின் அபிஷேகத்துடைய நிறைவை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே பெற்றுக்கொள்ள முடியலன்னா வேற எங்க பெற்றுக்கொள்ள போறோம்? ஆமை சோத்திரம். எகுக்கு ஒரு அபிஷேகம் வந்துச்சு பாருங்க சோத்திரம். தனி அறையில சோத்திரம் ஒரு அபிஷேகம் எகு மேல இறங்கி வந்தது. அல்லேலூயா. இந்த அபிஷேகம் எதற்கு அப்படின்னா யேசபேலை அழிப்பதற்காக. அல்லேலூயா. பாவத்தை அழிக்கணும்னா ஒரு அபிஷேகம் வேணும். உலகத்தை வெறுக்கணும்னா அபிஷேகம் வேணும். சத்தியத்தின்படி நடக்கணும்னா அபிஷேகம் வேணும். ஆமை சோத்திரம். இந்த உலகத்துல இருக்கிற மாறுபாடான சந்ததியை விட்டு விலகணும்னா நமக்கு அபிஷேகம் வேண்டும், அந்த பலன் வேணும். அந்த பலனை பெற்றுக்கொள்ளும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஜீவிக்க முடியும். அல்லேலூயா. போதை வஸ்தை வெறுக்கணும், பலன் வேணும். நம்முடைய சுயபலத்தினால முடியாது. அபிஷேகத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டா அந்த ஆவியான நம்மத்தில இறங்கி வந்துட்டா ஆமை சோத்திரம் அந்த தீமையெல்லாம் நம்மளை விட்டு என்ன ஆயிரும்? போதை வஸ்தா இருக்கட்டும், எந்த தீய பழக்க வழக்கமா இருக்கட்டும், ஆமை சோத்திரம் எந்த துர்க்குணமா இருக்கட்டும், எதுவானாலும் சரி, அது நம்மளை விட்டு என்ன ஆயிரும்? ஓடி போயிரும். அதனால ஆவியில எப்படி இருங்க?
அனலாய்
அனலா இருங்க. ஒரு குடும்ப ஜெபமா இருந்தாலும் ஒரு பாடலை பாடனால் நல்ல ஆவியில என்ன பண்ணுங்க? நிரம்பி. ஒருவேளை அந்நிய பாஷையை கர்த்தர் தந்திருப்பாரானால் அந்நிய பாஷையை பேசி அவருடைய நாமத்தை என்ன பண்ணுங்க? நல்லா துதிங்க. அந்நிய பாஷையே இல்லை அப்படின்னு பாட்டை டப்புன்னு நிறுத்திடாதீங்க. ஆமை பாட்டை முடிச்சு நல்லா சோத்திரம் பண்ணி என்ன பண்ணுங்க? நல்ல ஆவியில நிரம்ப பாருங்க. ஆமை இன்னைக்கு இல்ல நாளைக்கு, நாளைக்கு இல்ல நாளைக்கு, என்னைக்காவது ஒரு நாள் நம்முடைய வாஞ்சியை பார்த்து கர்த்தர் தம்முடைய ஆவியை என்ன பண்ணுவார்?
ஊற்றுவார்.
ஊற்றுவார். சில பேர் ஆவியில நிரம்பும் போது சில பேருக்கு அந்த அனுபவம் இருக்காது. எல்லாரும் அந்த இடத்தை பெற முடியாது. ஏற்ற காலம் வரும்போது பெற்றுக்கொள்வோம். ஆனா அந்த அனுபவத்துல இல்லாதவங்க அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நிப்பாங்க. அப்படியே பிராக்கு பார்த்துக்கிட்டு நீ கொஞ்சம் பிரயாசப்படுவோம். சோத்திரம் கையை தட்டி சோத்திரம் பண்ணலாம்ல, கண்ணை மூடி கையை தட்டி என்ன பண்ணலாம்? சோத்திரம் பண்ணலாம். அவங்களுக்கு ஆவியினுடைய நிறைவு இருக்கு, அந்த அபிஷேகம் இருக்கு. அவங்க அந்நிய பாஷையில தேவன் என்ன பண்றாங்க? மகிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. நமக்கு அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளல. அப்ப அந்த அனுபவத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும், அதற்கு பிரயாசப்படணும். அப்ப கையை தட்டியாவது என்ன பண்ணலாம்? ஸ்தோத்திரம் பண்ணலாம். அல்லேலூயா. அப்படி எல்லாம் ஆரம்ப காலத்துல கையை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணி தான் இன்னைக்கு ஸ்தோத்திரம் ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேச கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். அதனால ஆவியில எப்படி இருங்க?
அனலா இருக்கணும். சோத்திரம். சும்மா ஆராதனை அப்படியே உப்பு சப்புமா போயிடக்கூடாது. சோத்திரம். ஆராதனையில ஒரு பலனை பெற்றுக் கொள்வதற்காக தான் ஆமை சோத்திரம் வாரத்தின் முதல் நாள் தேவ சமூகத்துக்கு என்ன பண்றோம்? கடந்து வருகிறோம். கடந்த நாட்கள் ஒரு தேவனுடைய பிள்ளை சந்தித்தேன். ஆமை சோத்திரம். ரொம்ப பலவீனப்பட்டு சோர்ந்து போய் இருந்தாங்க. அப்ப சோத்திரம், அப்ப சொன்னேன், கடந்த சோத்திரம் நாட்கள் அதே சூழ்நிலை தான், ஆனா சோர்ந்து போகல. ஆனா கடந்த இரண்டு வாரங்கள்ல அவங்க சோர்ந்து போனாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா சோத்திரம் தொடர்ந்து அவங்களோட சோத்திரம் அவங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு போய் சேர்க்க முடியாத சில இடைவெளி உண்டாதனால சோர்வாச்சு. அப்ப நான் அவங்கள்ட்ட கேட்டேன், கடந்த காலங்களே அதே பிரச்சனை தான், இந்த நாட்களையும் அதே பிரச்சனை தான், அன்னைக்கு கடக்க முடிஞ்சிச்சு, ஏன் இன்னைக்கு கடக்க முடியல? சோத்திரம் ஒன்றே ஒன்றுதான், தேவ பலன் நமக்குள்ள இல்லைன்னா சோத்திரம் நம்மளால கடக்க முடியாதபடி என்ன ஆயிரும்? சுமைகள் பெரிதாய் தெரியும். அல்லேலூயா. அப்ப அந்த தேவ பலனை தேவ சமூகத்துல நம்ம என்ன பண்ணணும்? பெற்றுக்கொள்ளணும். அப்ப கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது மீண்டும் அந்த சோத்திரம் ஆவியில பலனடைய கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். ஏதோ பாட்டு பாடுறோம்னு நினைச்சிட்டு போயிடக்கூடாது. நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்துல ஒரு பலனை அந்த சோத்திரம் பரிசுத்த ஆவியினால என்ன பண்றோம்? பெற்றுக்கொள்ளுகிறோங்கிறதை கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் நான் என்ன பண்ணணும்? புரிந்து கொள்ள. அந்த நேரத்துல கர்த்தர் சில வார்த்தைகளை கொண்டு வருவார். அந்த வார்த்தை நமக்கு தீர்க்க தரிசனமா இருக்கும். அந்த ஒத்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையின் ஜீவியத்தை என்ன ஆயிரும்? மாற்றி அமைச்சு நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதத்தின் எல்லைக்கு நேரா என்ன ஆயிரும்? கொண்டு போய் சேர்த்து. அப்ப வாஞ்சியோடு தேவ சமூகத்திலே ஆவியில நிரம்பி ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது ஆவியின் பலன் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை பலப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறது. அதனால சோத்திரம் எந்த கூடுகையா இருந்தாலும் சரி, நீங்க என்ன பண்ணணும்? அதிகாலை ஜெபம், குடும்ப கூடுகை, இரவு ஜெபம், ஆராதனை, உபவாசம், ஆவியில என்ன பண்ணிடணும்? அனலாய் மாறிடணும். ஆவியில அனலா மாறலைன்னா சோத்திரம் பாருங்க, நெருப்பு இல்லாம எந்த உணவு பாத்திரமும் என்ன ஆகாது, பொங்குமா வேகுமா சாப்பிட முடியுமா? அந்த அக்கினி இருந்தாதானே, அதுவும் போதுமான அக்கினி இருந்தாதானே அது ருசியான பதார்த்தமா மாற்றப்படும். இது போல கர்த்தருடைய அக்கினி எந்த அளவுக்கு நமக்குள்ள கடந்து வருகிறதோ அந்த அளவுக்கு மற்றவர்களுக்கும் நமக்கும் ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் மாற்றப்படுவோம். பிரயாசப்படுங்க, ஜெபம் பண்ணுங்க, அந்த நேரங்களை வீணாய் கடந்து போகாதீங்க. எத்தனையோ பேரை பார்க்கிறேன், எத்தனையோ சபைகளுக்கு போய் வருகிறேன், போயிருக்கேன், ஊழியர்கள் கூட்டங்களுக்கெல்லாம் போயிருக்கிறேன். இந்த ஆராதனை வேளையில மௌனமா இருக்கிறவங்க அவங்க சோத்திரம் போக போக ஒண்ணு இல்லாம நஷ்டமா போயிருவாங்க. பலனே இல்லைனாலும் சும்மாவாவது என்ன பண்ணுங்க, சுத்தமா பலன் இல்லை, ஓகே, ஆனாலும் என்ன பண்ணுங்க, அந்த பிரயாசப்படுங்க தேவ சமூகத்துல, அப்பா என்ன நிரப்பிடுங்க அப்பான்னு சொல்லி நீங்க கண்களை மூடி கையை தட்டி என்ன பண்ணுங்க சோத்திரம். அநேகர் கையை தட்டுறது இல்லை, இங்க மாத்திரம் இல்லை, அநேக சபைகள்ல சோத்திரம். ஆனா ஆடல் பாடல் கொண்டாட்டம்னா என்ன பண்ணுவாங்க, கையும் காலையும் குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது வல்ல காரியம் சோத்திரம், அது வந்து ஒரு ஆர்ப்பாட்டமா போயிரும். ஆனா உண்மையிலே ஆவியில நிரம்புகிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணணும், அப்பத்தான் நம்ம ஆவிக்குரியவர்களாய் தேவனுக்கு பிரியமானவர்களாய் என்ன பண்ண முடியும், ஜீவிக்க முடியும். கர்த்தருக்கு பிரியமா ஜீவிக்கணும்னா பலன் இல்லாமல் ஜீவிக்க முடியாது. தலைகீழா நினைச்சாலும் அந்த இடத்தை எட்டி பிடிக்க முடியாது. அந்த பலனை தான் ஆவியானவர் தருகிறார். அதனாலதான் ஆவியில நம்ம என்ன பண்ணணும், பலன் அடையணும் என்று சொல்லப்படுகிறது. அதனால கர்த்தருடைய சமூகத்துல நீங்க எங்க வேடிக்கை பார்க்காம கண்களை மூடி அந்த அபிஷேகம் பெறலைன்னா அந்த அபிஷேகத்துக்காக ஏங்கி சோத்திரம் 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 ஜெபிக்கும் போது கர்த்தர் கிருபை பாராட்டுவார். அல்லேலூயா.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் திரியேக தேவன் பாரபட்சம் பார்க்கிறவர் அல்ல, பாரபட்சம் பார்க்கிறவர் அல்ல. இப்ப சமீபத்துல சோத்திரம் ஒரு தேவ பிள்ளை சோத்திரம் வந்து ஒரு சில மாதங்கள்ல அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அந்நிய பாஷை பேசு. பக்கத்துல கேளுங்க, ஏன் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கலன்னு கேளுங்க, கேளுங்க பக்கத்துல கே- பெற்றுக்கொண்டவங்க சரி, சோத்திரம் பெற்றுக்கொள்ளாதவங்க ஏன் என்ன அந்நிய பாஷை பேசல, ஏன் என்ன அபிஷேகத்துல நிரம்பல? கர்த்தர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு? ஆமா, அந்த சகோதரிக்கு தான் கொடுப்பேன், அந்த பிரதருக்கு தான் கொடுப்பேன், உனக்கெல்லாம் என்ன பண்ண மாட்டேன் அப்படி சொன்னாரா? சொல்லியிருக்கா? அவர் பாரபட்சம் பார்க்கிற தேவன் அல்ல.
தேவன் அல்ல.
சபைக்கு எத்தனை வருஷம் வரீங்க? நாங்க பத்து வருஷமா வருகிறோம். எத்தனை வருஷமா வருகிறோம்? நாங்கள் ஐந்து வருடமாய் வருகிறோம். எல்லாம் நல்லதுதான், ஸ்தோத்திரம். ஆனா நேத்து வந்தால் அபிஷேகம் பெறுதே, நேத்து வந்தால் அந்நிய பாஷை பேசுதே, ஏன் நாம் அதை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம்? ஏன் அந்த அனுபவம் நமக்குள்ள கடந்து வராமல் இருக்கு? இப்ப பாரபட்சம் பார்க்கிற உள்ள தேவன் அல்லவே. பிரயாசப்படலை, வாஞ்சிக்கல, ஏங்கல. ஆவியுடைய பலன்னா என்னன்னு நமக்கு விளங்கல. இந்த ஆவியானவர் இல்லாம பரலோகம் போக முடியாது. ஆவியானவர் இல்லாமல் கர்த்தருடைய வருகையில என்ன முடியாது? மறுரூபமாக்கப்பட முடியாது. ஆவியான நமக்குள்ள இருந்து சகல சத்தியத்துக்குள்ள நடத்துவார். இங்க இருந்து ஆலோசனை வரும்போது நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் என்ன சொல்லுவார்? ஆமான்னு சொல்லுவார். அல்லேலூயா. வேற ஆவி இருந்துச்சுன்னா வித்தியாசமா சொல்லும். வேற ஆவி இருந்தா என்ன சொல்லும்? எதிரா சொல்லும். ஆவியானவர் இருந்தா என்ன பண்ணும்? சத்தியத்துக்கு நேரா சத்தியம் வசனங்கள் நேரா கடந்து வரும்போது ஆமேன் ஆமேன் ஆமேன். ஆவியானவர் நமக்குள்ள இருந்து என்ன பண்ணிக்கிட்டே இருப்பார்? ஆமேன் சொல்லிக்கொண்டே வருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஸ்தோத்திரம், தூத்துக்குடின்னு நினைக்கிறேன், அங்க ஒரு மனுஷன் இருக்கிறார். ஊழியர் கூட்டத்துக்கு வந்தா பார்த்திருப்பீங்க, கன்வென்ஷனுக்கு வந்தா பார்த்திருப்பீங்க. எந்த மூலையில இருந்தாலும் சரிதான், ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் அல்லேலூயான்னு கத்துவார், ஆமேன் அப்படின்னு கத்துவார். கூட்டத்துல ஆயிரம் பேர் இருந்தாலும் அப்படி திரும்பி பார்க்கும். ஸ்தோத்திரம். என்னம்மா அவர் ஏதோ லூசுன்னு நினைச்சு என்ன பண்ணுவாங்க, என்ன கத்துறாரு, திரும்பி பார்க்கிறதா லூசு, அவர் சரியாத்தான் இருக்கிறார். அல்லேலூயா. அவருக்கு வார்த்தை ரிசீவ் ஆயிருச்சு, உள்ளே இருக்கிற ஆவியானவர் ஆமேன் அப்படிங்கிறார். அந்த வார்த்தை உள்ள வந்துருச்சு, ரிசீவ் ஆயிருச்சு, உள்ள இருக்கிற ஆவியானவர் அல்லேலூயான்னு தேவனை மகிமைப்படுத்துறார். அவரை பார்த்தா பைத்தியம் மாதிரி எல்லாரும் என்ன பண்றாங்க, பார்க்கறாங்க. இப்ப யார் பைத்தியம்னு தெரியல. ஒரு கூட்டத்துல ஊழியர்கள்லாம் வரிசையா உட்கார்ந்து இருக்கிறாங்க. சிஎஸ்ஐ ஆர்சி ஃபாதர்லாம் வரிசையா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுல நல்ல ஒரு ஒர்ஷிப் கொடுப்பாரு வின்ஸ் Wesley Wesley Maxwell. அவரும் வந்து உள்ள உட்கார்ந்து இருக்கிறார். அவர் சும்மாவே பிரைஸ் எல்லாம் அல்லேலூயா ஆமேன்னு சொல்லிட்டு இருப்பார். இவங்க வந்து அப்படியே நின்று மெதுவா தான் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப பிரசங்கம் பண்றவர் ஒரு ஆவிக்குரியவர். கர்த்தருடைய வார்த்தை என்ன பண்றார்? பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். கேட்ட மாத்திரத்துல அவர் என்ன சொல்றார்? ஆமென் அல்லேலூயா பிரைஸ் லார்ட் அப்படிங்கிறார். இந்த மத்த ஊழியர்கள்லாம் இவருக்கு என்ன வந்துச்சு, நல்லா தானே இருந்தார். அவங்க நினைச்சுக்குவாங்க, ஏதோ அறவேக்காடு உலகம், ஏதோ சரி பைத்தியம் மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கு இடையில இடையில அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா திரும்பி பார்க்கறதான் பைத்தியம். அல்லேலூயா. ஏன்னா நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் கர்த்தருடைய வார்த்தையை ரிசீவ் பண்ண அடுத்த நிமிஷம் என்ன ஆயிரும்?
நமக்குள்ளிருந்த அந்த
அல்லேலூயா, சோத்திரம், ஆமென், பிரைஸ் the Lord அப்படின்னு வரும். ஏன்னா உள்ள போயிருச்சு. உள்ள போனோன்னு என்ன வரும்?
வெளியே.
அந்த வார்த்தை வரும். ஆமென், சோத்திரம். அதான் சரியான ஒழுங்கு, அதான் சரியான காரியம், அதான் ஆவியில இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆனா வார்த்தை வந்தோன்னு வித்தியாசமா வருதுன்னா பக்கத்துல சொல்லுங்க, சம்திங் ராங், வேற ஆவி இருக்கு, அதெல்லாம் விரட்டணும். இயேசு நாமத்தினால என்ன பண்ணி ஆகணும்? விரட்டியே ஆகணும். லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு கவர்மெண்ட் அதிகாரிகள்லாம் ஒரு பத்து இருபது பேர் இருக்கிறாங்க. இதுல ஒருத்தன் உண்மையிலே வாங்காம இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன சொல்லுவார்? ஆமென் அல்லேலூயா அப்படிம்பாரு. இந்த பத்து பேர் என்ன பண்ணுவான்? திரும்பி பார்ப்பான். ஏன்னா அவன்லாம் வாங்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். கர்த்தர் சோத்திரம். சத்திய வார்த்தை வந்தா அங்கே பரிசுத்தாவியில இருந்தா ஆமேன் அல்லேலியா சொல்ல சொல்லு. சோத்திரம், ஆமேன் சொல்லுங்க, அல்லேலியா சொல்லுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. சரி, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அதனால ஆவியில எப்படி இருங்க? நல்லா ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணுங்க, அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. யோவான் மூணு அஞ்சு தெளிவாய் சொல்லிருச்சு, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பெறாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான், உள்ளே பிரவேசிக்க மாட்டான் என்று என்ன பண்ணிருச்சு வேதம் தெளிவாய் சொல்லி இருக்கிறனால கர்த்தருடைய வருகை இந்த நாள்ல இருக்குமானால் அபிஷேகம் பெற்றவங்க மட்டும்தான் மறுரூபமாகி என்ன பண்ண முடியும்? தேவனை சந்திக்க முடியும். அதனால அபிஷேகம் பெற்றிருக்கேன்னு சொல்லி சாட்சி இல்லை அப்படின்னா, ஜீவியம் ஒழுங்கா இல்லைன்னா போக முடியாது. ஐயா நல்லா அபிஷேகம் பெற்றிருக்கியா, அந்நிய பாஷை பேசுறியா, ஆனா சோத்துரம் அங்க ஒரு சண்டை வரும்போது கெட்ட கெட்ட வார்த்தையா திட்டுதியா, சோத்திர சில சமயத்துல ஆவியில நிரம்பி என்ன பண்ணுது, பல பாசையில திட்டுதியா அப்படிங்கிறாங்க. கெட்ட வார்த்தையில திட்டுதான், அதுக்கப்புறம் ஆவியில நிரம்பி என்ன பண்ணுதான், அந்நிய பாஷையில என்ன பண்ணுதான். ஆமா, அப்படியெல்லாம் இல்லை. உண்மையிலேயே பரிசுத்த ஆவி ஆவியில நிரம்பி வந்தோம்னா நமக்குள்ள இந்த கெட்ட வார்த்தை வர்றது, தவறான வார்த்தைகள், இந்த வார்த்தையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணாது, கடந்து வராது. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். நம்முடைய ஜீவியங்கள் படிப்படியாய் மாற்றப்பட்டு கர்த்தருக்குள் எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமா இருக்கும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் ஆவியில எப்படி இருங்க? அனலா இருங்க. சோத்திரம். அனல் நமக்குள்ள எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு மனுஷன் மயங்கி விழுந்துட்டான்னு வச்சுக்கோங்க, கையை பார்ப்பாங்க, காலை பார்ப்பாங்க, அப்படியே ஒரு சில்னஸ் இருக்கும். ஆஹ் உடனே என்ன பண்ணுவாங்க, சில்னஸ் வருதே அப்படின்னு சொல்லிட்டு கையும் காலையும் என்ன பண்ணுவாங்க, தேய்ச்சி விடுவாங்க, சூடு ஏத்தணும். ஆமே சோத்திரம். ஒருவேளை உடம்பு சூடா இருந்தா ஒண்ணு இல்லப்பா, உடம்பு சூடா இருக்குப்பா, சில்லுன்னு ஆயிருச்சுன்னா, விரைச்சிருச்சுன்னா முடிஞ்சிருச்சுடா, கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு. அப்ப சரீரத்துல ஒரு சூடு இருந்தாதான் அவன் உசுரோட இருக்கிறான்னு அர்த்தம். இல்லைன்னா என்ன? அப்ப நமக்குள்ள ஆவியான ஒரு உயிரோடு இருக்கணும்னா ஆவியில எப்படி இருக்கணும்? அனலா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. அதனால நல்ல தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருடைய ஆவியின் நலனை பெற்றுக்கொள்ள.